ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் உத்தராயணம் தை மாதம் 30ஆம் தேதி 12/2/2025 பிப்ரவரி மாதம் புதன்கிழமை. இன்று பௌர்ணமி. இன்று கீழ் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 2:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகுகாலம் மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. இன்றைய குளிகை காலை 10:30 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 6:35. இன்றைய திதி இன்று இரவு 8:12 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 8:24 வரை ஆயில்யம், பின்பு மகம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 8:01 வரை பத்திரை, பின்பு இரவு 8:12 வரை பவம், பின்பு பாலவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று இரவு 8:24 வரை பூராடம், பின்பு உத்திராடம். இன்று பூராடம் உத்திராடம் ரெண்டு நட்சத்திரக்காரன் சந்திராசிரமம். கொஞ்சம் பேச்சுக்கள் செயல்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு உடைய உடல் ஆரோக்கியத்தில் ஒரு ஏற்ற இறக்கமான சூழ்நிலை ஏற்பட போகுது. அதனால் உடல்நிலை சரியில்லை ஒரு மருத்துவரை பார்த்து ஒரு ஆலோசனை செஞ்சு கொள்வது நல்லது. இந்த பிபி சுகரெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. உங்களுடைய உறவினர் வழியில் ஒரு ஒத்துழைப்பும் சப்போர்ட்டும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. உங்களுக்கு ஆடம்பர செலவை கொஞ்சம் குறைத்து கொள்வதற்கான முயற்சி பண்ணுங்கள். ஆடம்பர செலவு மூலம் நிறைய விரயங்கள் ஏற்படலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வருமானம் தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது உங்களுக்கு வியாபார நிமித்தமான பயணங்களில் கொஞ்சம் எதிர்பார்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேற போகுது. ஒரு தாமதம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் கரு நிற நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் ஒரு ஏற்றம் இறக்கமான நாளாக அமைகிறது உடல்நிலையில். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் செலவுகளை கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நாளாக அமைகிறது. கிருத்தி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகிறது. ரிஷபராசி என்பது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதார உயர்வு குறித்த ஒரு எண்ணங்கள், அடுத்த கட்டம் நம்மளுடைய பிஸ்னஸையோ இல்லை தொழிலையோ கொண்டு செல்வதற்கான ஒரு முயற்சியெலாம் பண்ண போகிறீங்க. அந்த முயற்சிக்கேற்ற செயல்களில் எண்ணங்களில் ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலம் அமைப்பது உங்களுக்கு. எதிர்காலம் சார்ந்த சில முயற்சிகள்லாம் கொஞ்சம் வெற்றியை கிட்டக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. உங்களுடைய வியாபாரத்தை கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க.
உடன் பிறந்ததை கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்து கொஞ்சம் பார்த்து பழகுங்க. அதே மாதிரி இந்த விளையாட்டு விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். சிறு தூர பயணங்களால் உங்களுடைய மனங்கள் கொஞ்சம் சஞ்சலங்கள் குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கள் ஒரு நாள் அமைது. உங்களுக்கு ஒரு களிப்பு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்தி நட்சத்திரக்காரங்கள் பார்த்தா உங்களுடைய முயற்சிகள்லாம் ஈடேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படுறது கொஞ்சம் பார்த்துங்க. மிருக சீடம் நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் குழப்பமான ஒரு எண்ணங்கள் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. மிதுனராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தம்பதிகளில் கொஞ்சம் நெருக்கங்களும் அதிகக்கூடிய காலகட்டம் அமையுது. உங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு திடீர் முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் தோற்ற ஒரு பொலிவு மேம்படக்கூடிய ஒரு நிலையும், தடைப்பட்ட சில வரவுகள்லாம் உங்களுக்கு மீண்டும் வரக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு உங்களுடைய விருப்பமான பணிகளை மனசுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. வியாபாரத்தை ஒரு கொஞ்சம் சாதகமான ஒரு வாய்ப்புகள்லாம் உருவாக போகுது. அலுவலக பணியிலும் கொஞ்சம் துரிதம் ஏற்படக்கூடிய ஒரு நிலையும், எதிர்பாராத சில சிரமங்களும் கொஞ்சம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. ஒரு உழைப்பு மிகுந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருக சீடன் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில நெருக்கடிகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகள் கிடைக்கும் நாளாகவும், புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. கடகராசின்னு பார்த்தா அவங்களுக்கு இன்று கொஞ்சம் நேர்மறையான சிந்தனைகள்லாம் ஏற்பட போகுது. அந்த நேர்மறை சிந்தனை உங்களுக்கு ஒரு உயர்வுக்கு காரணமாக இருக்க போகுது. உங்களுக்கு கணவன் மனைவி கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் நடந்து கொள்ளுங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத செலவுகள்லாம் கொஞ்சம் வந்து உங்களுக்கு சேமிப்பெல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய நிலை ஏற்பட போகுது. உங்களுக்கு உங்களுடைய ஒரு ஒரு செயல்பாடும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த அரசு சார்ந்த பணிகளில் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு நிலையும், அவசரமின்றி கொஞ்சம் பொறுமையோடு சில விஷயங்களை செய்வதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களுக்கு. அதே மாதிரி மற்றவர்கள் மீதான கருத்துக்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க பற்றி ஒரு கருத்து சொல்லும் போதும் மற்றவர்கள் சில விஷயங்களை பேசும்பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களை கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நாளாகவும், பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பொறுமை காக்க வேண்டிய ஒரு நாளாகவும், ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு கருத்துக்களில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாளாகவும் அமைகிறது. சிம்மராசின்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து பலதரப்பட்ட மக்களுடைய தொடர்புகள் அவங்களுக்கு ஏற்பட போகுது. அதில் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. நீங்கள் ஆரோக்கியம் தொடர்பான சில விஷயங்களில் உங்களுக்கு செலவுகள் குறைந்து உடல் ஆரோக்கியமாக இருக்க போது உங்களுக்கு. போட்டிலாம் இருந்தவங்களாம் கொஞ்சம் மனசெல்லாம் மாறக்கூடிய நிலையும், சில அனுபவம் மூலம் மனதில் ஒரு பக்குவத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நபராக அமைறீங்க. உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்பட போது வியாபாரம் தொடர்பான பயணங்கள் கொஞ்சம் சாதகமாக முடியக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாகும். ஒரு விவேகம் வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு செலவுகள் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பக்குவம் பிறக்கக்கூடிய ஒரு நாளாகவும், உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள்லாம் சாதகமாகக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. கன்னிராசி அன்புக்கு பார்த்தா உங்களுக்கு இந்த உத்தியோக பணியில் இருக்கிற கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய ஒரு காலகட்டம் அமைகிறது. கொஞ்சம் பணியிடத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் நீங்கள் நெளிவு சுழிவோடு தான் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. அரசு பணியில் கொஞ்சம் நல்ல ஒரு ஆதாயத்தை பெற போகிறீங்க நீங்கள். எதிர்பார்த்த மக்கள் வழியில் கொஞ்சம் சாதகமாக சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த மருத்துவத்துறையில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். கடன் பிரச்சனை கொஞ்சம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த வியாபார பணியில் கொஞ்சம் முதலீடுகள்லாம் மேம்பட போகுது. இந்த பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஒரு நேர்மை வெளிப்படும் நாளாக அந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வட மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நாளாகவும், அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும், சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு லாபகரமான நாளாக அந்த நாள் அமைகிறது உங்களுக்கு. துலாம் ராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று குடும்ப உறுப்பினர்களால் ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. சமூகம் குறித்த ஒரு புதிய கண்ணோட்டத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் கடன் சார்ந்த சில பிரச்சனைகள்லாம் ரொம்ப ஒரு திறமையாக நீங்கள் சமாளிக்கக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் செயல்பாடில் உங்களுடைய அனுபவம் உங்களுடைய செயல்லையும் பேச்சுலையும் கண்டிப்பாக வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. கொஞ்சம் பணி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. வேலையாட்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய சிக்கல்கள்லாம் மறையக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தா ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும், சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அனுபவம் வெளிப்படக்கூடிய ஒரு நாளாகவும், விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. விருச்சிக ராசி வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய செயல்பாடில் இருந்து வந்த கொஞ்சம் சோர்வுத்தன்மை மந்தத்தன்மை குறைந்து ஒரு சுறுசுறுப்போடு இருக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களை விட்டு விலகிச் சென்றவங்களாம் மீண்டும் உங்களை வந்து சேர போகிறாங்க. பிள்ளைகளோட போக்கில் சில நல்ல மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. வியாபாரத்தில் சூழ்நிலையை அறிந்து செயல்படுவது நல்லது உங்களுக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க. அலுவலகத்தை கொஞ்சம் என்ன விஷயம் முயற்சி கேட்ட ஒரு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. தர்ம காரியங்களை நல்ல சில புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமும் ஒரு உற்சாகம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாக நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் சோர்வுகள்லாம் மறையக்கூடிய ஒரு நாளாகவும், அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு அனைத்து விஷயங்களும் ஒரு ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது.
தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய செயல்பாடு ஒரு விதமான ஒரு ஆர்வமின்மையெல்லாம் கொஞ்சம் ஏற்பட போகுது உங்களுக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. எதிலும் கொஞ்சம் ஒரு தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் செயல்படக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். நம்மளும் முடியாதுன்ற மாதிரி எண்ணங்களே வேண்டாம், முடிகின்ற ஒரு தைரியமாக செய்யறதுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். வாக்குறுதியை கொடுக்கும்பொழுது கொஞ்சம் யோசித்து சூழ்நிலை அறிந்து வாக்குறுதி கொடுங்க. வாக்குறுதி கொடுக்காமல் இருப்பது சிறப்பு. கொஞ்சம் பார்த்துங்க உங்களுக்கு. அதேமாதிரி உங்களுடைய வேலையாட்கள் மத்தியில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்க போகுது உங்களுக்கு. பணி நிமித்தமாக நீங்கள் எடுக்கின்ற அவசர முடிவுகளை கொஞ்சம் தவிர்த்துருங்க. அவசர அவசரமாக எந்த ஒரு முடிவும் தயவுசெய்து எடுக்காதீங்க. இன்றைக்கி எடுக்க முடியல நாளைக்கு கூட அந்த முடிவு எடுக்கலாம். அவசரமாக முடிவு எடுப்பது கொஞ்சம் தவிர்த்துடுங்க. உங்களுக்கு உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியே சாப்பிட்றதா கொஞ்சம் குறைப்பது நல்லது. ஒரு அமைதி வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தா கொஞ்சம் ஆர்வமின்மை ஏற்படக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. மகர ராசி அன்புக்கு பார்த்தா ஒன்று கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கொஞ்சம் கருத்து வேறுபாடு நீங்கள் அந்யோன்யம் ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய வழக்கு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கிற ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், சுபகாரியம் சம்பந்தமான பேச்சுக்கள் உங்களுக்கு சாதகம் அமைப்போது உங்களுக்கு. அதே மாதிரி உயர் பொறுப்பில் இருப்பவருடைய அறிமுகம் ஏற்பட போகுது. உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மனசுக்கு ஒரு புதிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைகிறது. ஒரு நன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உத்திரா நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு நாளாகவும், திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு மதிப்புகள் மேம்படக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. அடுத்த ராசியாக கும்பராசி அன்புக்கு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய பூர்வீக சொத்துமான லாபத்தை பார்க்க போகிற நீங்கள். அதே மாதிரி சில வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு தானாக அமைப்போது ஒரு வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இலக்கிய பணி இருப்பவர்களுக்கு ஒரு கற்பனை திறன் மேம்படக்கூடிய ஒரு நிலையும், சிந்தனை போக்கில் சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய காலம் அமைப்பது உங்களுக்கு. நீண்ட கால முதலீடு குறித்த சிந்தனைகள் எண்ணங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நாள் அமைப்போது உங்களுக்கு. வியாபார பணியில் கொஞ்சம் என்ன சூரிய அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படுவது நல்லது உங்களுக்கு. இந்த இணையத்துறை சார்ந்த அன்புகளுக்கு நல்ல ஒரு பணி சார்ந்த புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்க போது கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் லாபகரமான நாளாகவும், சதய நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நாளாகவும், புரட்டா நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் அமைகிறது. மீனராசி அன்புக்கு பார்த்தா வந்து குடும்பத்துக்கு என்ன தேவையான பொருட்களை வாங்கி போட போகிறீங்க. அதேமாதிரி நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தாலும் அமைகிறது உங்களுக்கு. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் மறையக்கூடிய நிலை ஏற்பட போகுது. பணிபுரிய இடத்துல கொஞ்சம் பொறுமை காப்பது நல்லது. உங்களுக்கு எது எடுத்துங்கிறது கொஞ்சம் பேசாதுங்க. வியாபார விஷயத்தில் கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு போட்டி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சில கருத்து வேறுபாடில் மறையக்கூடிய நிலையும், ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டவன் நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.